பிச்சைக்காரன். மக்களின் பிரச்சனைகள் லட்சம் இருக்குது. லட்சம் போராட்டங்களுக்கு 3 ஆண்டுகளில் திராவிட மாடல் அரசு அனுமதி கொடுத்திருக்குதுன்னு பேசுறாரு முதல்வர். அதை ஒருத்தன் பேசுறீங்களா? லட்சம் பிரச்சனை என்றால் லட்சம் போராட்டங்களை என் மக்களுக்கு திணித்தது நீங்கள் என்று. இத்தனை கொலைகள். நேத்து திருநெல்வேலியில அந்த ஆணவ படுகொலை, சாதி பெருமையில ஒருத்தன் வெட்டிருக்கான், கொன்றிருக்கான். சின்ன பையன் வெட்டி வெட்டி கொன்றிருக்கான். அதை பத்தி யாரா பேசுனா பத்தியா பேசுவானா பத்தியா பேச மாட்டான். அவன் எப்படி பேச வருவான்? தமிழர்களுக்குள்ளே சண்டை, தமிழர்களே வெட்டி கொண்டு சாகிறார்கள் பாருங்கள், தமிழ் தமிழர் என்று பேசியவர்கள் எங்கே? திராவிட புடுங்கி உன் ஆட்சியில் தான்டா நடக்குது இது. நீ தான் சாதியை ஒழிச்சுட்டோம், சமத்துவத்தை கொண்டு வந்துட்டோம், எல்லாத்தையும் நிலைநாட்டிட்டோங்கிற. எங்க நாட்டின? எங்க நாட்டின? காட்டும் சட்டத்தை இயற்றி சாதிய பெருமைக்கு ஆணவ திமிரிலே நீ கொலை செய்வாய் ஆனால் காட்டும் சட்டம் தண்டனை என்று வச்சுன்னா பயப்படுவான். எத்தனை கொலை விழுந்திருக்கு உங்க ஆட்சியில் தானே? உங்க ஆட்சியில தானே கொலை விழுந்தா? அந்த இளவரசன் திவ்யா கொலையா? தமிழ் தமிழர் என்று பேசியவர்கள் எங்கே? யாரு ஆட்சியில இருக்கிறது? இவன். பெருமைனா திராவிடன், ஏதாவது தமிழர்கள் எங்கே? எப்படி இருக்கு? சர்ரா விடுறா. நான் வந்து அரியணையில உட்கார்ந்த உடனே எங்கேயாவது எவனாவது சாதிக்காக கொலை பண்ணானா காட்டுறான், காட்டுறா பாப்போம். வைத்தியர் இப்பவும் சொல்றேன், அந்த நாற்காலியில உட்கார்ந்தவனை என் மீனவனை சிங்களனை கைது பண்ணிட சொல்றா பாப்போம். இப்பவும் சொல்றேன்டா, கைது பண்ண சொல்றா பாப்போம். எங்களுக்கு ஒரு கனவு இருக்குடா, நோக்கம் இருக்குடா, அதை நிறைவேற்றணும்னு நினைக்கிறோம், செய்யணும்னு துடிக்கிறோம். உனக்கு என்ன இருக்கு? நாங்க வெட்டிக்கிட்டு செத்தா தாண்டா உனக்கு ஓட்டு. நாங்க அண்ணன் தம்பியில ஒரு தாய் பிள்ளைகளா சேர்ந்து நின்னா உனக்கு வப்பம்டா வேட்டு. அதனால நீ பயப்படுற. தெக்க தேவர் தேவேந்தர் வடக்க படையாச்சி பறையம் பிளந்து பிரிந்து நின்றால் தான் உன்னுடைய நீ இந்த அதிகாரத்துல உட்கார முடியும். நாங்க ரெண்டு பேரும் ஒரு தாய் பிள்ளைகளா கட்டி அணைச்சு ஒட்டி நின்னால் உன்னை வெட்டி எறிவோம்டா. அந்த நாள் விரைவில் நடக்கும். நீ எங்களை பிளந்து பிரிப்பாய், அப்பதான் உனக்கு வலிமை வரும். நாங்கள் சாதி மத உணர்ச்சியை பின்னுக்கு தள்ளி தமிழ் தாயின் பிள்ளைகளாக இணைந்து எழுவோம், அப்பதான் எங்களுக்கு வலிமை வரும். அறிவார்ந்த மக்கள் சிந்திக்கணும்ல. இதெல்லாம் ஒரு உரிமைன்னு இதுக்கு போராடுற நிலைமை வருது பாருங்க. இது நமக்கு அடிப்படை உரிமை. இதை கேட்டு ஒரு உட்கார்ந்து ஒரு பேசி போராடிக்கிட்டு இருக்க வேண்டிய நிலைமைக்கு ஏன் வந்தோம்? ஏன் வந்தோம்? என் நிலம் என் அதிகாரம் என்கிட்ட இல்ல.
எங்கே போட்டாலும் முறையீடு, எங்கே போனாலும் மனுக்கள், எங்கே போனாலும் கண்ணீர், எங்கே போனாலும் கவலை கதறல்கள், எங்கே போனாலும் வலிதோ இந்த மொழி, வாடிய முகம், கலங்கிய கண்கள், எங்கே போனாலும் நான் தானடா நாடெங்கிலும் மக்களோடு மக்களோட போய் நின்று பேசிட்டு இருக்கிறவன் நான் தானடா. கவலையோடும் கண்ணீரோடும் கதறி எழுகிற தாய்மார்களுக்கு முன்பு கைகட்டி கேட்கிற மகன் நான் தான். எனக்கு தானே வழி இருக்கும். உனக்கு என்ன ரோடு ஷோ போடுற அயோக்கிய பயலுக்கு உனக்கு என்னடா தெரியும்? ரோடு ஷோ டாட்டா காட்டுறவனுக்கு என்னடா தெரியும்? நீ ரோட்ல போய் டாட்டா காட்டிக்கொண்டே இரு, இன்னும் 10 மாசத்தில் என் தாய் தமிழ் மக்கள் உனக்கு டாட்டா காட்டுவான், நிரந்தரமா காட்டு. நீ போட்டே திரி, டாட்டா காட்டிக்கிட்டே திரி. 4.5 வருஷம் ஆட்சி ஆண்டுட்டு இப்ப என்ன பிரச்சனை? இது தெரியாத அவங்களுக்கு நீங்க தான் பிரச்சனை. ஓரணியில் சேர்வோம், கடியாரம் வருது, செல்போன் அலைபேசி வருது. எதுக்கு செல்போன்? செத்தா யாருக்கா சொல்லி ஒண்ணுமில்ல. கடியாரம் எத்தனை மணிக்கு சாவரம் பார்த்துக்கிட்டு சாகணும்ல. அப்புறம் பணம் பாக்கி அரிசி போடணும்ல. இது ஒரு கூட்டம்டா, இது ஒரு கூட்டம்டா. மானத்துக்காக போரிட்டு மாண்ட மறவர் குலத்துல வந்துட்டு 5க்கும் 10க்கும் அரிசிக்கும் 100க்கும் இந்த பிச்சைக்கார பயிலிட்ட கையேந்தி நிக்கிற பிச்சைக்கார கூட்டமா கேவலம். அவன் இருக்கிற அதிகாரமே நீ போட்ட பிச்சை. அவனடா நமக்கு இலவசம் பிச்சை போடுறது. திமுக என் தம்பியில் எடுத்து சொல்றான், சேப்பாக்கம் முழுக்க திமுக ஒவ்வொரு இடத்துலையும் டிஃபன் கரியர் கொடுக்குதுன்னு, டிஃபன் கரியர் கொடுக்குதுன்னு வாங்கி வச்சுக்கடா. நான் வருவல்ல பின்னாடி டிஃபன் கரியர் இங்கே, டிஃபன் எங்கே, அது எங்கே, இங்கே விவசாய சின்னத்துல இவர்கிட்ட தான் இருக்கு டிஃபன். டிஃபன் பாக்ஸ கொடுப்பேன். டிஃபனை எவன் கொடுப்பேன்? எங்க அப்பன் தான் கொடுப்பேன். யாரு? விவசாயி, உழவர் குடிமகன், வேளாண் குடிமகன் தான் கொடுப்பான். வேற எவன் கொடுப்பான்? கருப்பட்டி இனிக்கும் திம்பா, பனை ஏறினா கசக்கும், கத்துவான். அப்ப என்ன பண்ணணும்? வாயிலே குத்தணும், வாயிலே. கேவலப்பட்டவன், கேவலப்பட்டவன். பக்கனையா பால் குடிக்கணும், தயிர் திங்கணும், நெய் திங்கணும், வெண்ணெய் திங்கணும். ஆனால் மாடு மேய்ச்சிடக்கூடாது, ஆடு மேய்ச்சிடக்கூடாது. மேய்க்காத வராத. டேய் எழுதி வச்சுக்கடா, எவன் இந்த ஆடு மாடு மேய்க்கிறத இதெல்லாம் இழிவு, வேளாண்மை செய்யறதெல்லாம் படிச்சவன் செய்யற தொழில் இல்லை, வேலை இல்லைன்னு சொன்னவன் பூரா குறிடா, அவன் பரம்பரையை குறிடா. நம்ம வந்த பிறகு அரசு பணியாக்கும் போது இவனுக்கு சோறும் கொடுக்கக்கூடாது, பாலும் கொடுக்கக்கூடாது, நீரும் கொடுக்கக்கூடாது, தயிரும் கொடுக்கக்கூடாது, வேலையும் கொடுக்கக்கூடாது. நீ தான் டாக்டர் ஆகிட்டில்லப்பா. டேய் 32,000 டாக்டர் தான்டா இருக்கான், சீட்டு தான்டா இருக்கு. 8 கோடி மக்கள் இருக்காண்டா. டேய் டாக்டரை உருவாக்குறதுலடா பிரபாகர மகனின் கனவு. நோயாளிகளே உருவாகாத ஒரு நாட்டை படைக்கிறதாண்டா அவனுடைய கனவு.
காவல்துறை, நீதிமன்றங்கள், வழக்கறிஞர்கள் தேவைப்படாத குற்றமற்ற குற்றவாளிகள் உருவாகாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதாண்டா சிறந்த ஆட்சியாளனின் பொறுப்பும் கடமையும். பைத்தியக்கார பைத்தியக்காரா, என் தலைவன் பேசுறான்டா. காவல்துறை படையை கட்டி நிறுத்திட்டு அப்படி நிறுத்திட்டு குற்றவாளிகளை பிடித்து கூண்டில் நிறுத்துவதல்ல உங்கள் வேலை, குற்றவாளிகளை உருவாகாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதுதான் உங்கள் வேலைன்னா. அதான்டா ரூசோ சொல்றான். நீ ஏன்டா குற்றவாளிகளை பிடித்து கூண்டில் நிறுத்தி தூக்கல போடுற? அவனை தூக்கல போடுவதை நிறுத்தா, அவன் குற்றம் செய்வதற்கான காரணத்தை கண்டுபிடித்து அதை தூக்கல நிறுத்துறான்றான். இப்ப இங்க திருடுறானா காரணம் என்னடா? இங்க கொள்ளையடிக்கிறானா காரணம் என்னடா? அதை யோசி. இதான ஆட்சியாளர் உமர் சொல்றாரு, ஒருவன் திருடினான் என்றால் அவன் கையை வெட்டு என்கிற. அதே அவன் பசிக்காக திருடினான் என்றால் ஆட்சியாளனின் கையை வெட்டுறாங்கிற. அப்படின்னா இவனுக்கு எவனுக்காவது கை இருந்திருக்குமாடா? எல்லா பேரும் மொட்டை தண்டை தெரிஞ்சிருப்பான். இதுக்கார கொடுமைடா, போடா. டேய், இது நான் சொல்றேன், நீ சிரிக்கிற. நடத்தி காட்டல, நான் பிரபாகரன் மகன்லடா. பா, நீ நடத்தி காட்டுனால என்ப சும்மாவே பேசிட்டே இருப்பான். நாங்க விவசாய குடும்பத்தில் இருக்க விதைக்கும் போது கூட 10 கையை விதைப்போம். ஏன்? புறா, மயில், நம்ம சிட்டு, இந்த மைனாலாம் பொறுக்கி திங்கிட்டும்ட்டு. அது மாதிரி நாங்க பேசும்போது ஒரு மணி நேரம் பேசும்போது ரெண்டு அப்படி சிந்தி விடுறது. அதை வச்சு இந்த வலைவலி இந்த வாடகை வாய்கள் பிழைச்சிட்டு போட்டும்ட்டு ரெண்டை பேசி விடுறது.